இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கோ பகுதியில் கொள்ளை முயற்சி, தப்பியோடிய இருவரில் ஒருவர் கைது. பேர்ன் சிறையில் 22 வயது மொராக்கோ நாட்டைச் சேர்ந்த கைதி மரணம். போதைப்பொருள் புழக்க பகுதியான கிளீன் பாசலில் 26 பேர் கைது. போலி போக்குவரத்து டிக்கெட்டுகள் மூலம் மோசடி முயற்சிகள், போலீசார் எச்சரிக்கை. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்டன் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. தொடர்பான விரிவான செய்திகள். பிப்ரவரி 8ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி அளவில் வோலன்ஷுவலில் ஒரு பெரிய தீ விபத்து குறித்து ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையின் அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் கிடைத்தது. தீ ஒரு பழைய கட்டடத்தின் கூரையை சூழ்ந்து கொண்டது. பாதிக்கப்பட்ட கட்டமைப்பு லிண்டன் ஹாஃப் எஸ்டேட்டின் ஹவுஸ் ஆகும். இது 1973 கட்டப்பட்ட ஒரு வரலாற்று கட்டிடமாகும். அதன் கலாசார முக்கியத்துவம் காரணமாக இது 1982 முதல் நினைவு சின்ன பாதுகாப்பில் உள்ளது. நிலைமையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு பிராந்திய தீயணைப்புத்துறை மெலிங்கன் மற்றும் பேடனிலிருந்து அவசர தீயணைப்பு பிரிவு மொத்தம் 77 தீயணைப்பு வீரர்களுடன் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். தீயணைப்பு படையினர் வந்த நேரத்தில் கட்டிடத்தின் கூரை ஏற்கனவே தீப்பிடித்து எரிந்தது. தீயை திறம்பட கட்டுப்படுத்த அவசரகால குழுக்கள் ஒரு வான்வழி ஏணி ட்ரக் மற்றும் பேடன் தீயணைப்பு பிரிவிலிருந்து கூடுதல் தொட்டி தீயணைப்பு இயந்திரத்தை அனுப்பியது. இதனால் அவர்கள் மேலிருந்து தீயை அணைக்க முடிந்தது. அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்பு அல்லது காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. அருகிலுள்ள கட்டிடத்துக்குள் இருந்த ஒருவர் மற்றவர்களின் உதவி இல்லாமல் அந்த பகுதியை விட்டு பாதுகாப்பாக வெளியேற முடிந்தது. வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடத்துக்கு ஏற்பட்ட சேதம் குறிப்பிடத்தக்கதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சரியான மதிப்பீடு இன்னும் கிடைக்கவில்லை. தீ விபத்துக்கான காரணம் குறித்து ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையின் புலனாய்வாளர்கள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இது தற்போது வரை தெரியவில்லை. தீயணைப்பு குழுக்களுக்கு அன்று காலை பலத்த காற்று வீசியமை மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாக இருந்தது. காற்று காரணமாக தீப்பொறிகள் பரவின. இதனால் தீ அருகிலுள்ள கொட்டகை மற்றும் ஒரு குடியிருப்பு வீட்டுக்கு பரவும் அபாயம் அதிகரித்தது. மேலும் சேதத்தை தடுக்க தீயணைப்பு வீரர்கள் விடாமுயற்சியுடன் பணியாற்றினர். தீயணைப்புத்துறையை தவிர ஆர்கவ் கண்டோனல் காவல்துறை மற்றும் ஒரு பிராந்திய காவல் பிரிவும் இந்த நடவடிக்கையில் உதவ சம்பவ இடத்தில் இருந்தன. குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது.
புதன்கிழமை காலை பேர்ன் பிராந்திய சிறையில் ஒரு கைதி உயிரற்ற நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்தது. குறித்த சம்பவம் கடந்த 5ஆம் தேதி புதனன்று இடம்பெற்றுள்ளது. அதிகாரிகளுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட அவசர உதவியாளர்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டனர். இருப்பினும் அவர்கள் வந்த நேரத்தில் அந்த இளைஞனின் மரணத்தை மாத்திரமே அவர்களால் உறுதிப்படுத்த முடிந்தது. இறந்தவர் 22 வயதான மொராக்கோ நாட்டவர் என அடையாளம் காணப்பட்டார். மரணத்துக்கான காரணம் தற்கொலையாக இருக்கலாம் என்று ஆரம்ப கண்டுபிடிப்புகள் கூறுகின்றன. பேர்ன் மிட்டலாண்டிற்கான பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் பேர்ன் கண்டோனல் காவல்துறை சம்பவத்தை சுற்றியுள்ள சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த விசாரணை தொடங்கியுள்ளது. விசாரணையின் ஒரு பகுதியாக பேர்ன் பல்கலைக்கழகத்தின் சட்ட மருத்துவ நிறுவனத்தின் தடயவியல் நிபுணர்கள் மேலும் பரிசோதனைகளில் ஈடுபட்டுள்ளனர். விசாரணையின் இந்த கட்டத்தில் வழக்கு தொடர்பான அனைத்து தேவையான விவரங்களையும் சேகரிக்க அதிகாரிகள் தங்கள் முயற்சிகளை தொடர்கின்றனர். வெள்ளிக்கிழமை காலை ஆர்கோ மாகாணத்தில் உள்ள சோஃபிங்கனில் உள்ள பல குடும்பங்கள் வசிக்கும் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ஒரு வீட்டில் 2 நபர்கள் உள்ளே நுழைய முயன்றனர். இருப்பினும் முயற்சி தோல்வி அடைந்ததால் அவர்கள் அந்த இடத்திலிருந்து கால்நடையாக தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 7, 2025 அன்று காலை 10:30 அளவில் இடம்பெற்றுள்ளது. பிளைடர்ஸ்திராசவில் வசிக்கும் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான சூழ்நிலையை புகார் அளிக்க காவல்துறை அவசர தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டார். தனது வீட்டு வாசல் மணி ஒலித்த போது தான் தூங்கிக் கொண்டிருந்ததாக அவர் விளக்கினார். மேலும் யாரும் தன்னுடைய வீட்டிற்கு வரவேண்டி இருக்கவில்லை என்பதால் கதவை திறக்க விரும்பவில்லை. சிறிது நேரம் கழித்து நுழைவாயிலிருந்து சத்தம் வருவதை கேட்ட அவர் 2 பேர் தனது குடியிருப்பில் வலுக்கட்டாயமாக நுழைய முயற்சிப்பதை உணர்ந்தார். ஊடுருவும் நபர்கள் கதவை உடைக்க முயன்றனர். ஆனால் அது பலன் அளிக்கவில்லை. தங்கள் முயற்சி தோல்வியடைந்ததை உணர்ந்த அவர்கள் கோத்தல்ஃப்திராச திசையில் விரைவாக கால்நடையாக தப்பி ஓடினார்கள் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர் போலீசாருக்கு தெரிவித்தார். போலீசார் உடனடியாக சந்தேக நபர்களை தேடுவதற்காக சோஃபிங்கன் பிராந்திய காவல்துறை மற்றும் ஆர்கோ கண்டோனல் காவல்துறை ஆகிய இரண்டிலிருந்தும் பல ரோந்து பிரிவுகள் அந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டன. சுமார் 30 நிமிடங்களுக்கு பிறகு கண்டோனல் காவல்துறையின் ரோந்து பிரிவு கோத்தல்ஃப்திராஸ் அருகே ஊடுருவல்காரர்களில் ஒருவரின் விளக்கத்துடன் பொருந்தக்கூடிய ஒருவரை கண்டது. சுவிட்சர்லாந்தில் நிரந்தர குடியிருப்பு இல்லாத 45 வயதான ஜோர்ஜிய நாட்டவரான சந்தேக நபர் மேலும் விசாரணைக்கென காவலில் வைக்கப்பட்டார். பல போலீஸ் ரோந்து பிரிவுகளை உள்ளடக்கிய தீவிர தேடுதல் நடவடிக்கை இருந்த போதிலும் இரண்டாவது சந்தேக நபர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த நபரை கண்டுபிடித்து ஊடுருவல் முயற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை சேகரிக்க அதிகாரிகள் தங்கள் முயற்சிகளை தொடர்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். MCS Cargo Service சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS Cargo Service. நிதி சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான சந்தேகங்கள் காரணமாக கண்டோனல் போலீசார் கிளைன் பாசல் பகுதியில் தீவிர சோதனைகளை மேற்கொண்டனர். இந்த காலகட்டத்தில் மொத்தம் 275 நபர்கள் அடையாள சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். இதன் விளைவாக 26 பேர் கைதாகினர். கைது செய்யப்பட்டவர்களில் 6 பேர் குடியேற்ற சட்டங்களை மீறியதற்கென காவலில் வைக்கப்பட்டனர். மீதமுள்ளவர்கள் பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டனர். கூடுதலாக காவல்துறை 42 அறிக்கைகளை அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் சமர்ப்பித்தது. அவற்றில் 23 குறிப்பாக போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுடன் தொடர்புடையவை. காவல்துறை அறிக்கையின்படி சோதனை செய்யப்பட்ட நபர்களில் கிட்டத்தட்ட அனைவரும் ஆண்கள். அவர்களில் 200 பேர் நைஜீரிய நாட்டவர்கள், 14 பேர் சுவிஸ் குடிமக்கள், மீதமுள்ள நபர்கள் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள். நடவடிக்கை முழுவதும் ஒரே நபர்களில் சிலர் பலமுறை சோதனை செய்யப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். நடவடிக்கையின் முடிவுகள் அவர்களின் நோக்கங்களுக்கு ஏற்ப இருப்பதாக அதிகாரிகள் கருதுகின்றனர். அதிகரித்த போலீஸ் பிரசன்னம் பாதிக்கப்பட்ட சுற்றுப்புறங்களில் போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகளை கணிசமாக குறைத்துள்ளது. இதன் விளைவாக உள்ளூர் வாசிகள் மற்றும் வணிகங்கள் போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புடைய எதிர்மறையான விளைவுகளிலிருந்து விடுபட்டன. பொதுமக்களிடமிருந்து காவல்துறையினருக்கு நேர்மறையான கருத்துகள் கிடைத்தன. இந்த நடவடிக்கைகள் அதிக பாதுகாப்பு உணர்வுக்கு பங்களித்துள்ளன என்பதை உறுதிப்படுத்துகிறது. கிளைன் பாசல் மாவட்டத்தில் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து மேலும் குற்ற செயல்களை தடுக்க வழக்கமான சோதனைகளை நடத்துவதன் மூலம் பகுதியில் வலுவான இருப்பை பராமரிப்போம் என்று கண்டோனல் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஒருங்கிணைந்த முயற்சி குறிப்பாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களை குறிவைத்துள்ளது. இந்த நபர்கள் முதன்மையாக கொக்கையின் வியாபாரம் செய்கின்றனர். தெருக்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதிலும் போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகள் மாவட்டத்தில் மீண்டும் நிலை பெறாமல் இருப்பதை உறுதி செய்வதிலும் அதிகாரிகள் உறுதியாக இருக்கின்றனர். சமீபத்திய வாரங்களில் போலி போக்குவரத்து டிக்கெட்டுகள் மூலம் மோசடி முயற்சிகள் அதிகரித்து வருவதாக ஜெனீவா கண்டோனல் காவல்துறை பொதுமக்களை எச்சரித்துள்ளது. மோசடி செய்பவர்கள் பெறுநர்களிடம் கூறப்படும் அபராதம் செலுத்துமாறு கேட்டு ஏமாற்றும் வகையில் உண்மையான மின் அஞ்சல்களை அனுப்புகின்றனர். இந்த மோசடி செய்திகள் பெரும்பாலும் அதிகாரிகளின் உத்தியோகபூர்வ தகவல் தொடர்புகளை ஒத்ததாக வடிவமைக்கப்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் பார்வையில் மோசடி அடையாளம் காண்பது கடினமாகும். மோசடி செய்பவர்கள் உத்தியோகபூர்வ ஏஜென்சி அல்லது காவல்துறையிலிருந்து வரும் மின் அஞ்சல்களை அனுப்புகிறார்கள். இந்த செய்திகள் பெறுநர் போக்குவரத்து விதிமுறைகளை செய்துவிட்டதாகவும் இப்போது அபராதம் செலுத்த வேண்டும் என்று கருதுகிறது. மின்னஞ்சலில் பெரும்பாலும் வழக்கு எண், பணம் செலுத்துவதற்கான கோரிக்கை மற்றும் அபராதம் பற்றிய கூடுதல் விவரங்களை கொண்டிருக்கும் இணைப்பு அல்லது இணைக்கப்பட்ட கோப்பு ஆகியவை இருக்கும். உண்மையில் இந்த இணைப்புகள் மோசடியான வலைத்தளங்களுக்கு வழிவகுக்கும் அல்லது தனிப்பட்ட தகவல்களை உளவு பார்க்கக்கூடிய தீங்கிழைக்கும் மென்பொருளை கொண்டிருக்கின்றன. இதுபோன்ற மோசடிகள் புதியவை அல்ல, ஆனால் அவை பெருகிய முறையில் அதிநவீனமாகி வருகின்றன. எதிர்பாராத கட்டண கோரிக்கைகள் குறித்து சந்தேகத்துடன் இருங்கள். அத்துடன் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளின் நம்பகத்தன்மை எப்போதும் சரிபார்க்கவும். கவனமாக இருப்பதன் மூலம் நிதி சேதம் மற்றும் தரவு தவறாக பயன்படுத்துவதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.